R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நோக்கி நகர்கிறது. இந்த தாழ்வு நிலை வரும் இருபத்தி இரண்டாம் தேதியன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவியது. இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு திசையில் ஆந்திர கடலோர பகுதிகளையொட்டி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள ஓரிரு இடங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். chennai, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் லேசான இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும். நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகாலை வேளையில் ஒரு சில பகுதிகளில் லேசான பனிமூட்டம் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இதையடுத்து வங்கக்கடலில் நிலவும் புயல் சின்னம் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று நெல்லூருக்கு கிழக்கே நிலை கொண்டிருக்கும் என கணிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஆந்திர கடல் பகுதிக்கு மேல் உயர் அழுத்தம் இருப்பதால் புயல் சின்னம் வடக்கு நோக்கி நகர வாய்ப்பில்லை. எனவே இது மீண்டும் தமிழக கடற்கரையை நோக்கி திரும்பி இருபத்தி இரண்டாம் தேதியன்று chennai க்கு அருகே வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் வானிலை ஆய்வு மையம் மற்றொரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதனால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
போடா போ போ ஸ்லோ போ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.